இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவபெருமான்ட்டு நான் பேச முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு ஆடப்பாடலோட சந்தோஷமாக இருப்பார். நம்முடைய எத்தனை குறைகள் இருந்தாலும் நந்திக்கிட்டு தான் எல்லாம் சொல்லணும். மிகப்பெரிய சக்தி நமக்கு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். அதனால தான் இது மகா சிவராத்திரி இந்த 12 மாதத்தில் மாசி மாதம் வச்சாங்க. கிரியாங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நம்முடைய மூச்சு பயிற்சி தான். அதாவது கிரியா யோகம் அப்படிங்கிறது வந்து மகாவதார் பாபாஜியுடைய இது யோகம். இது சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டாரு. அதை எடுத்தனால தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு எல்லாமே ஓரளவுக்கு பிரபலமாக தெரிஞ்சுது.
அந்த கிரியா யோகத்தில் இருக்கிற அந்த பவர், அந்த சயின்டிபிக் அப்ரோச் அது.
ஒரு 21 நாள் பயிற்சி பண்ணாவே பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ 48 நாள் தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா அது சித்தி ஆயிடும். 48 நாள் கூப்பிட்டீங்கன்னா மழையே வரும். எனக்கு பணம் நிறைய வேணும். இந்த பயிற்சி எடுக்கும்போது மிகப்பெரிய மாற்றம் அடையும். அந்த மாதிரி நான் தொழிலை வந்து பெரிய பெரிய டெக்னாலஜி நான் தயார் பண்ணோம், நீ எடுத்துக்கலாம். என்னுடைய தூக்கம் வந்து கிடையாது. 21 நாளைக்கு நான் தூங்க மாட்டேன். தியானத்திலே இருந்து 21 நாள் கழிச்சு சிவராத்திரிக்கு வந்து அந்த காட்சி கொடுப்பேன். அன்றைய நாள் வந்து எல்லாருக்கும் தீட்சை கொடுக்கும்போது அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதுக்கு பின்னால் அந்த தீட்சையை வாங்கிட்டு பயிற்சி பண்ணுறவங்களுக்கு 100%.
நான் யோகா அப்படின்னு சொல்றேன், நீங்க யோகம்னு சொல்றீங்க. ஸோ அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்?
அதாவது யோகா அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு வகையான கை கால்களையும் வந்து வளைச்சி உடலை வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும். யோகம் அப்படின்னா நம்முடைய உடலுக்குள்ளேயே ஆக்சிஜனை அதிகப்படுத்தி உடலை ஆரோக்கியப்படுத்துறது தான் யோகம். யோகாவோட யோகம் தான் அதிக சக்தி உடையது. இந்த கிரியா யோகம் அப்படிங்கிறதுல 112 வகையான வகை இருக்குது. இப்போ ஒரு டெக்னிக்கல் நான் சொல்லித்தரேன். ரெண்டு கையிலையும் சின்முத்திரை பிடிச்சிட்டு நம்ம மூச்சை இடது மூக்குலேயே காற்றுல இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிட்டு நான் இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட Sri Kandhaguru Foundation லேருந்து கந்தகுரு சுவாமிகள் தான் இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. வணக்கம். நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சந்தோஷங்க.
ஸோ அதாவது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சுவாமிகளுக்கான ஒரு சிறப்பு அம்சமாகவே ஒவ்வொரு மாசத்துல இருக்கும். அதுவும் இந்த பிப்ரவரி மாதம் வந்துட்டாலே நம்ம எல்லாருக்குமே, இந்த சிவன் பக்தர்கள் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதமாக அமையும்.
ம்
ஏன்னா சிவராத்திரி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
நிச்சயமா. ம்
ஸோ நான் அவங்கள்ட்ட வந்து ஆரம்பத்துல இருந்தே போகலாம். என்ன இந்த சிவராத்திரினா என்ன, எதற்காக இந்த சிவராத்திரி வந்து கொண்டாடுறாங்க, இந்த சிவராத்திரியின் வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நீங்க கொஞ்சம் விலாவரியா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
நிச்சயமா நல்லா இருக்கும். ஓம் குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகன கரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிறத ஒவ்வொரு மாதமும், அதாவது அமாவாசைக்கு முந்தின நாளும் பௌர்ணமிக்கு முந்தின நாளும் இந்த பிரதோஷ வழிபாடு வரும். இந்த பிரதோஷ வழிபாடு அப்படின்னு சொன்னாவே, அதாவது 15 திதி அப்படின்னு சொல்கிறதுல அமாவாசை திதி ஒன்று, அதே மாதிரி 15 திதியில் பௌர்ணமி திதி ஒன்று. இந்த 15 நாள் ஒரு டைம் அந்த திதி வரும்போது அதுக்கு முந்தின நாள் வர திதி தான் நம்ம சொல்லுவோம் பிரதோஷம் அப்படின்னு, பிரதமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட இந்த பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறதுல என்ன அப்படி அடங்கியிருக்கு அப்படின்னு சொன்னால், இந்த பூமியினுடைய சுழற்சியில் அந்த 15 நாளைக்கு ஒரு முறை பிரபஞ்சத்தோட பக்கவாட்டுக்கு போகும்.
அப்படி பக்கவாட்டில் போகும்போது அந்த பிரபஞ்ச ஆற்றல் சக்தியானது பாதாளத்துக்கும் ஆகாயத்துக்கும், அதுதான் ஆழகால விஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆழகால விஷம் அப்படிங்கும்போது பாதாளத்துக்கும் ஆகாயத்துக்கும் சம்மந்தப்பட்டு ஒரு விஷம் உள்ள அமுதம் வந்து இருக்கும். அப்போ அதில் வந்து நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி. அமுதம் அப்படின்னு சொன்னாவே தேன் அமுதம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம அமுதம் சாப்பிட்டா ஆயுள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அமுதங்கிறது பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை தான் அமுதம்னு சொல்லுவோம். அப்போ அந்த அமுதத்தோட விஷமும் கலந்துருக்குமா. அதனால் அந்த பிரதோஷ வழிபாட்டில் வந்து அன்றைய நாள் தூங்காமல் இருந்தால் அந்த விஷம் பாதிக்காதான் நம்ம உடம்ப. அதனால் வந்து சிவபெருமானை வந்து அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான ஆனந்த நிலையில் இருக்கிறனால நம்முடைய எத்தனை குறைகள் இருந்தாலும் இந்த நந்திக்கிட்டு தான் எல்லாம் சொல்லணும். அன்றைய நாள் வந்து சிவபெருமான்ட்டு நம்ம பேச முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ ஒரு ஆடப்பாடலோட சந்தோஷமாக இருப்பார். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நந்தியோடைய காதில் போய் நம்ம என்ன குறையோ அதை நம்ம சொல்லிட்டு இருந்தால் நமக்கு நிவார்த்தி ஆகுமா. அந்த மாதிரி தான் இதனுடைய ஐதீகம். ஆனால் இருந்தாலும் கூட நம்ம வந்து இன்றைக்கி சயின்ஸ் பூர்வம் பார்க்கும்போது இந்த சயின்ஸில் என்ன சொல்கிறோம்னா, ஆகாயத்திலிருந்து பிரபஞ்சாற்றல் வந்து இறங்குறதுனால அன்றைய நாளில் எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கிறனால நாம் இந்த கிரியா பயிற்சி நம்ம எடுத்துக்கிறதுனால, கிரியாங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்முடைய மூச்சு பயிற்சி தான். மூச்சு பயிற்சியில் ஒரிஜினலாக நம்மளுடைய ஆக்சிஜனை வந்து அதிகப்படுத்தி உடலில் ரத்தத்தில் அதிகப்படுத்தி செல்களை ஆக்டிவேஷன் பண்ணி ரத்தத்தை சுத்தப்படுத்தி நரம்பு மூலியமாகவும் எலும்பு மூலியமாகவும் நல்ல ஒரு சக்தியை ஊட்டி உறுப்புகளை ராஜ உறுப்புகளை எல்லாமே பலமாக்கி உடலையே ஆரோக்கியமாக மாற்றிக்கிறோம். அந்த மாதிரி எல்லா விதமான உடல் ஆரோக்கியத்தன்மை ஏற்படுது. அது அந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு மாதம் வரதை விட இந்த மாசி மாதத்தில் என்ன அப்படி விசேஷம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விசேஷங்கள் உண்டு. அது மாதிரி இந்த தை மாதம்னா தலைக்குற்ற மாதம்னு சொல்லுவாங்க, பங்குனி மாதம்னா ரொம்ப வெயில் காலம்னு சொல்லுவாங்க, வைகாசியில் வெயில் காலம்னு சொல்லுவாங்க, மார்கழியில் பனிக்காலம்னு சொல்லுவாங்க. இது வந்து காலங்களுடைய அடிப்படையில் மாறி மாறி வரும். அது மாதிரி இந்த மாசி மாதத்தில் வந்து இதமான ஒரு குளிர்ச்சி, இதமான ஒரு வெயில் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த காலகட்டத்தில் மரங்களை வந்து தலையக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மரந்தலைகிற நாட்களில் நமக்கு அந்த காலகட்டம் வந்து ஒரு தளர்ச்சி உயிர் புதுப்பிக்குது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி நாளில் வர பிரதோஷத்தில் நம்ம எடுக்கும்போது மிகப்பெரிய சக்தி நமக்கு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். அதனால தான் இது மகா சிவராத்திரி இந்த 12 மாதத்தில் மாசி மாதம் வச்சாங்க. மாசினாவே மகம்னு பேர். மகம்னா ஒரு நட்சத்திரத்துடைய பேர். அப்போ மகங்கிறது வந்து உயர்ந்த நிலைன்னு சொல்கிறது. அப்போ நம்ம கொடுக்குறத விட அந்த மகா மந்திரம்னு சொல்லுவோம். அப்போ மகங்கிறது எல்லாத்துக்கும் உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறது. அதனால் ஒவ்வொரு விஷயமும் இந்த மாசி மாதத்தில் பண்ணுறது சிறப்பாக இருக்கும்.
சரி, இப்போ நீங்க சொல்லிட்டு இருக்கும் நடுவில் இந்த கிரிய யோகா அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க, கிரிய ஆசனம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன, அது என்ன பண்ணுவாங்க, அது பண்றதுனால என்ன நன்மைகள் கிடைக்கும், குறிப்பா ஏன் மகா சிவராத்திரி அன்னைக்கு அதை பண்ணணும்?
அதாவது கிரியா யோகம் அப்படிங்கிறது வந்து மகாவதார் பாபாஜியுடைய இது யோகம். அதாவது வந்து அர்ஜுன காலத்துலேருந்து கண்டுபிடிச்சி வர பண்ணுறது. இப்போ ஒவ்வொரு சித்தர்கள் மூலமாக வந்து மகாவதார் பாபாஜி வந்துச்சு. இப்போ யுக்தேஸ்கிரி இந்த மாதிரி எல்லோரும் எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் கூட இந்த கிரியா யோகம் மகாவதார் பாபாஜி என்ன சொன்னால் எல்லா சம்சாரிகளும் எடுக்கணும் அந்த பயிற்சியை, நாடே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க கொடுத்தாங்க. இது சமீப காலத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டார். அதை எடுத்தனால தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு எல்லாமே ஓரளவுக்கு பிரபலமாக தெரிஞ்சுது. ஆனால் இருந்தது பயிற்சி, ஆனால் யாருக்கும் தெரியாது. அந்த பாபா படம் எடுத்தப்பனால அவர் விளம்பரம் பண்ணதுனால தான் இது ஓரளவுக்கு உலகம் பூரா பரவிச்சு. இது மகாவதார் பாபாஜி கொடுத்த கலை ஒரு அற்புதமான கலை. இந்த கிரியா யோகம் என்பது உடலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோயும் குணமாக்கும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நம்ம எல்லாருமே கேட்குறதுன்னா எனக்கு நல்ல வசதி வேணும், செல்வாக்கு வேணும், நான் நினச்ச மாதிரி கார் வாங்கணும், நினச்ச மாதிரி பங்களா வேணும், நான் நல்ல மனைவியாக திருமணம் பண்ணிக்கணும், நான் நல்லா படிக்கணும், என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் என்ன நினைக்கிறேன்னா அது சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இதெல்லாம் நடக்கும்னா எப்படி நடக்கும் அப்படின்னா, நமக்குள்ளேயே ஒரு சயின்ஸ் இருக்குது, ஒரு டெக்னிக்கல். அந்த சயின்ஸ் பிரகாரம் பார்க்கும்போது நம்மளுடைய ஜென்மாந்திரத்தினுடைய தொடர்பு இருக்குது. அப்போ ஜென்மாந்திரத்திலிருந்து நம்மளுடைய பிறப்புங்கிறதா விதி. அந்த விதி பிரகாரம் தான் நம்ம நடந்துட்டுருக்குறோம். அப்போ விதியை மதியால் வெல்லலாம்னு நம்ம சொல்கிறோம். அப்போ விதியை மதியால் வெல்லலாம் அப்படின்னு சொன்னால் எப்படி வெல்றது அப்படிங்கும்போது நமக்குள்ளே வந்து இந்த மனம் மிகப்பெரிய ஒரு ஆற்றல். இந்த மனதை வந்து அடக்கி கையாண்டு அது மூலமாக நம்மளை வந்து மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா பாசிட்டிவான எனர்ஜிக்கு நம்ம போக முடியும். அப்போ பாசிட்டிவான எனர்ஜிக்கு போகும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ பிரபஞ்சம் அதை கொடுக்குது. அதை சீக்கிரமாக நம்ம ரிசீவ் பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக இந்த வாழ்க்கையில் பிரபலமாயிடலாம். அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி பண்ணலாம். அப்போ இந்த பூமிக்கு எதுக்கு வந்தோம்? நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு சந்தோஷமாக போகணும்.
ஸோ அப்போ இதுக்கு வயது வரம்புலாம் கிடையாது இந்த கிரிய யோகா அப்படிங்கிறதுக்கு.
இதுக்கு வயது கிடையாது. 12 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே பண்ணலாம்.
எல்லாருமே வந்து அதை வந்து சரி.
எல்லாருமே கம்பல்சரி பண்ணலாம்.
அதே மாதிரி இப்போ இந்த மகா சிவராத்திரி இந்த சிவன் சார்ந்த ஒரு இதனாலே முன்னாடி வந்து நான் ஒரு நல்ல ஒரு பேர். இப்போ வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து இந்த சமூக வலைதளங்கள்ல சொல்றதா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ஆடுவாங்க, இல்லை வந்துட்டு போதைப் பொருள் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தெரிய வருது. உண்மையிலே இந்த மகா சிவராத்திரி வழிபாட்டுல என்னெல்லாம் பண்ணுவாங்க?
அதாவது போதைப் பொருள் அப்படின்னா அவங்க வந்து கஞ்சா போடுறது, இந்த மாதிரி குடி இதெல்லாம் வந்து அகோரிகள் செய்வாங்க. நம்ம வந்து ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிற வந்து அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மாதிரி இந்த யோகா எடுக்கும்போது என்ன ஆகுன்னா, அந்த மாதிரி ஒரு தீய பழக்க வழக்கத்தில் இருக்கிற எல்லாருமே விடுதலை ஆயிடுவாங்க. அதான் இந்த ஒரு ஸ்பெஷல். கிரியாங்கிறது வந்து உடலையே சுத்தப்படுத்தி நம்ம குடி போதையை மறக்க வச்சிரும், அசைவத்தை சாப்பிட்றத விட வச்சிரும். அந்த மாதிரி கெட்ட சின்ன சின்ன கெட்ட பழக்கத்தை வந்து எல்லாமே நம்ம ரிலீஸ் ஆகி வெளியே வர முடியும். ஒவ்வொரு மனிதனும் ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழணும் இந்த நாட்டில், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம இந்த கிரியாவையே நம்ம பரப்புகிறோம். ஏன்னா ஆரம்ப காலத்தில் நானும் ஒரு சாதாரணப்பட்ட இடத்துலேருந்து இந்த கலையை கற்றுக்கிட்டு இன்றைக்கி நல்லா வளர ஆரம்பிச்சுக்கிறேன். அப்போ தான் பெற்ற இன்பம் வையகம் பரவட்டுங்கிற மாதிரி எல்லாருக்கும் இந்த கலை போகணுங்கிற என்னுடைய நோக்கம்.
ஸோ இப்போ கத்துக்கிறதுனா எங்க கத்துக்கிறது, அந்த ஒரு இது இருக்கும்ல.
அந்த மாதிரி இதில் இந்த கிரியா யோகத்தை பற்றி அடிப்படை என்னென்னா, எப்படி எப்படி கற்றுக்கணும், எந்த முறையில் இருக்குது அப்படிங்கிறத ஓலைச்சுவடி மூலமாக எனக்கு எல்லாமே 48 நாள் கற்றுக் கொடுத்தாங்க.
அதை கற்றுக் கொடுத்ததும் இல்லாமல் அந்த ஓலைச்சுவடி என் கையில் ஒப்படைச்சிட்டு போனாங்க. அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு எல்லாருக்கும் நீங்கள் பரப்பலாம், தைரியமாக செய்யுங்க, என்றால் ஒரு நாள் உங்களை சந்திப்போம்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பின்னால் வந்து நான் ஒரு 4 வருஷம் என்னுடைய சொந்த முயற்சியில் நான் பயிற்சி பண்ணி நான் நல்ல நிலைக்கு வந்த பின்னால் அப்புறமா தான் நான் எல்லாத்துக்கும் ஊர் ஊராக கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ இந்த 5 வருஷமாக அந்த பயிற்சி பண்ணிட்டு வரோம். இப்போ இந்த சிவராத்திரி விழா வந்து சிவனோட சிவராத்திரின்னு இதுக்கு பேர் ப்ரோக்ராம் வச்சுக்கிறோம். இந்த சிவராத்திரி வந்து ஈரோட்டில் பிப்ரவரி 26 நடக்குது இந்த நிகழ்ச்சி. அது வந்து ஈரோடு பெருமாள் மலைக்கும் பக்கத்தில் பிளாட்டினம் மகாலில் நடக்குது இந்த பயிற்சி வர பிப்ரவரி 26. இந்த 26 நடக்கும்போது அன்றைக்கி காலையில் 5 மணிலேருந்து 27ஆம் தேதி காலையில் 6 மணி வரைக்கும் நடக்குது. ஒரு பகல் ஒரு இரவு முழுசு நடக்குது. இதில் காலையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், 16 லட்சுமியோடைய ஹோமம், மகாமேரு ஹோமம், ஸ்ரீசக்கர ஹோமம், சிவபெருமாளுக்கு ஹோமம், அது போக நடராஜ பெருமாளுக்கு ஹோமம், இதெல்லாம் பண்ணிவிட்டு நடராஜருக்கு வந்து அபிஷேக ஆராதனைலாம் பண்ணி முடிச்சுட்டு பரதநாட்டிய கிளாஸ் நடக்கும். பரதநாட்டியம் முடித்த உடனே ஒவ்வொருத்தரும் இந்த கிரியாவை எடுத்துவீங்க. இந்த ஒரு 6 வருஷம் 7 வருஷம் தொடர்ந்து எடுத்தீங்க எல்லாருமே அங்கே வருவாங்க. அவங்க எல்லாமே அவங்களுடைய என்னென்ன நடந்துச்ச வாழ்க்கையில் என்னென்ன மாறினாங்களோ அதை எல்லாமே ஓப்பனாக பேசுவாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பின்னால் அப்புறம் நம்மளது வந்து நானாக ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறேன். அந்த புஸ்தகம் வந்து வெளியீடாகுது. அதில் புஸ்தகத்தில் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, இந்த பயிற்சி நீங்கள் கற்றுக்கொண்டால் மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லி என்னுடைய சொந்த அனுபவங்களை அதில் எழுதியிருக்கிறேன். மிகப்பெரிய ஒரு ரகசிய குறிப்பெலாம் கொடுத்துக்கிறேன். அது வந்து 158 நாட்டில் அந்த சிவராத்திரிக்கு நம்மளுடைய தமிழ் ஆங்கிலம் ரெண்டுலேயும் வந்து வெளியீடாகுது.
அதுவும் அன்னைக்கே தான் 26.
அன்றைக்கி தான் ஆகுது. ஆமாம், அன்றைக்கி தான் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அன்றைக்கி இரவு வந்து நம்மளுடைய கிரியா யோகத்துடைய முழு தத்துவார்த்த விளக்கங்களும் கொடுப்போம். அதெல்லாம் கொடுத்து முடிச்ச பின்னால் ஒரு 3 இரவு டு 4 இரவுல பயிற்சி கொடுப்போம். காலையிலேருந்து பார்த்திங்கன்னா அந்த 16 செல்வம்னு சொல்கிறோம். 16 பெற்று பெருவாழ்வுன்னு சொல்லுவோம். அப்போ இந்த 16 செல்வம் அப்படின்னு சொன்னால் 16 துன்பம் இருக்கும் அல்லவா? 16 செல்வம் வருதுன்னா 16 துன்பம் இருக்கும் அல்லவா? அந்த 16 துன்பம் தான் 16 கர்மான்னு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த 16 கர்மாவையும் எடுத்துகிட்டு 16 செல்வத்தை உள்ளே எப்படி வரவழைக்கிறது? அப்போ ஒவ்வொரு கர்மாவுக்கும் என்னென்ன டெக்னிக்கல், அப்போ அதுக்கு என்ன பயிற்சி பண்ணால் அதில் வந்து ரிலீஸ் ஆக முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த உலகத்தில் காற்று மூலியமாக தானே இயங்குது. இந்த காற்றுக்குள்ளே அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது. அந்த காற்றை எப்படி டெக்னாலஜியாக நம்ம பண்ணணும்? அப்போ இதுக்கு ஒரு மிஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மிஷனை எப்படி இயக்கிறது? அப்போ இயக்கும் போது இந்த பிரபஞ்சத்துக்கு நமக்கு எப்படி ஒரு கனெக்டிவிட்டி ஆகுது அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சயின்ஸு தான் அன்றைக்கி எல்லாருக்குமே சொல்ல போகிறேன். அதை கற்றுக்கிட்டு நம்ம பண்ணும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே சீக்கிரமாக ஒரு 21 நாள் பயிற்சி பண்ணாவே பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ 48 நாள் தொடர்ந்து பண்ணிங்க அப்படின்னா அது சித்தி ஆயிடும்.
சித்தியாச்சு அப்படின்னாவே உங்களுக்கு 48 நாள் கூப்பிட்டீங்கன்னா மழையே வரும். நீங்கள் பயிற்சி பண்ணி அவ்வளோ பெரிய அதிசயம் இதுக்குள்ளே இருக்குது.
ஓ!
இது ஆயிரக்கணக்கான பேர் நம்ம பக்தர்கள் வந்து எடுத்து இன்றைக்கி அவங்க மழையை வரவழைச்சி காமிச்சிட்டாங்க. அந்த மாதிரி இது பெரிய ரகசியம். அதனால் தொடர்ந்து வந்து பாருங்கள்.
சரி, இப்ப 26, 27 அந்த 2 நாட்கள்ல நீங்க சொல்லி குடுத்துட்டீங்கன்னா, அடுத்து வந்து
மாதம் மாதம் நடத்துகிறோம்.
மாசம் மாசம் எல்லாத்துலயுமே.
ஆமாம், மாதம் மாதம் நடத்துகிறோம். இப்போ எங்கெங்கே நடத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா, மதுரையில் நடத்துகிறோம், திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, அதே மாதிரி பெங்களூரு, ஈரோடு, பாண்டிச்சேரி, இதெல்லாமே மாதம் மாதம் நடத்த போகிறோம்.
ஆ. ம். ம்.
ஒவ்வொரு மாதத்துலையும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ நான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. வருகிற பிப்ரவரி 9ஆம் தேதி, அதாவது சிவராத்திரிக்கு என்னால் அவ்வளோ தூரம் வர முடியாது அப்படின்னு சில அன்பர்கள் கேட்டதுனால பிப்ரவரி 9ஆம் தேதி சென்னையில் நம்மளுடைய கிளாஸ் நடக்குது.
இங்கேயேவா?
ஆமாம், நுங்கம்பாக்கம் ரெட்லன் கேட்டு 5வது ஸ்ட்ரீட்டில் ஆசானவர் சோசியல் சர்வீஸ் சென்டரில் நம்மளுடைய பயிற்சி இப்போ வர பிப்ரவரி 9 நடக்குது.
ஆ.
அதில் கலந்துக்கிறேன். முன்பதிவு பெற்று வந்து கலந்துக்கலாம்.
ம். சரி, அதே மாரி நீங்க நெறைய விஷயங்கள் வந்து சிவராத்திரி நன்மைகள் பத்தி சொன்னீங்கல்ல. சிவராத்திரியில செய்யக்கூடாத விஷயங்கள், இதெல்லாம் வந்து கண்டிப்பா செய்யவே கூடாதுன்ற மாரி ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இருக்குது. அன்று வந்து உணவு சாப்பிடாத இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பழங்கள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. சுத்தமாகவே சாப்பிடாம இருந்தால் அது ரொம்ப நல்லது தான் சொல்லுவேன். அப்படின்னா எனக்கு சுகர் இருக்குது, எனக்கு இல்லை ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களா, உணவு இல்லாத இருக்க முடியாது. அதனால் உணவு எடுங்க, அரைகுறையான உணவு எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் இரவு தூங்காமல் இருக்கிறது மிகப்பெரிய விஷயம்.
ம்.
அன்றைய இரவு மட்டும் நம்ம தூங்கக்கூடாது, அதுதான் மிக முக்கியம். அந்த மாதிரி சில நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது.
ம்.
அதெல்லாம் முடிஞ்சது நான் குறிப்பிட்டது என்ன, உணவு எடுக்காமல் இருக்கணும், ரெண்டாவது தூங்காமல் இருக்கணும். இது ரெண்டும் செய்யணும். நிச்சயமாக நோயாளியாக இருப்பவர்கள் கட்டாயமாக அந்த மாதிரி இருக்க வேண்டாம்.
ஸோ அப்ப எல்லா நோய்களுமே நமக்கு என்ன ஆசை இருந்தாலுமே இந்த கிரியா யோகா மூலியமா வந்து அது வந்து குணமாகும்.
குணமாகுது.
இது தெரிய வரும்.
அது 100க்கு 100% எந்த நோயாக இருந்தாலும் குணமாயிரும்.
ஆ.
ஆனால் அவங்க பயிற்சி எடுக்கிற அவங்களுடைய உடல் வந்து தகுதி இருக்கணும், இருந்தால் எடுத்துடலாம்.
அந்த விதம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ அதற்கான ஒரு இது நம்மள வந்து பக்குவப்படுத்திக்கிற ஒரு நிலை இருக்கும்ல. இப்ப கிரிய யோகாக்குள்ள நம்ம வரோம்னா, எல்லாருமே வந்துட்டு சும்மா ஒரு 48 நாள் அப்படின்னு இருந்துற முடியாதுல்ல.
ஆமாம்,
அந்த ஒரு பக்குவம்னா என்ன இருக்கணும் இப்போ?
நிச்சயமாக. அதான் ஒன்றும் இல்லை, நம்ம தொழில் செய்கிறோம், பெரிய பிஸ்னஸ் பண்ணுறோம், எல்லாருமே ஏமாந்துடுறோம், லாஸில் இருக்கிறோம். அவங்களாம் இந்த பயிற்சி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அதே மாதிரி நம்ம நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்றோம், அவங்களும் இந்த பயிற்சி, எனக்கு பணம் நிறைய வேணும், எடு, இந்த பயிற்சி எடுக்கும்போது மிகப்பெரிய மாற்றம் அடையும்.
ம்.
அந்த மாதிரி நான் தொழிலை வந்து பெரிய பெரிய டெக்னாலஜி நான் தயார் பண்ணோம், நீ எடுத்துக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே இருக்கிறது.
ஆனா ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கும்ல. இதுக்குள்ள இப்ப இந்த கிரிய யோகா பண்றோம் அப்படின்னோம்னா, நமக்குள்ள ஒரு கட்டுப்பாடுகள் வச்சுக்கணும் அப்படின்ற மாரி எதுவுமே கிடையாது.
அது எந்த கட்டுப்பாடும் தேவையில்லை.
ஆ.
இந்த உடலையே வந்து நம்ம கட்டுப்பாடு கொண்டு வரோம்.
ம்.
அப்போ இந்த உடல் சொல்கிற வேலையை தான் நம்ம செய்ய முடியும். நம்மளாம் ஒரு முயற்சி பண்ணி பண்ண முடியாது. ஏன்னா இப்போ நம்ம சைவம் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறோம், நம்மளுடைய எண்ணம் வந்து அசைவம் தான் சாப்பிட தோணுது. ஏன்னா அது இன்றைக்கு வைக்கல, அன்றைய காலத்துலேருந்து அது வந்துருச்சு.
அப்போ இது அசைவங்கிறத நாம் சாப்பிட்டு தொடர்ந்து இருக்கிறனால அதனுடைய ஆசை வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் நம்ம அதை விட்டு வெளியே வரணும். வரணுங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், அசைவம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் வேண்டாம்னாலும் நம்மளால் ஆசையை வந்து விட முடியல. அப்போ இந்த பயிற்சி நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது அசைவம் வேண்டாம்னு அதுவே தள்ளிடும்.
ம்.
அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வெளியே வர முடியும்.
ஸோ நம்மள அறியாமலே அந்த ஒரு சில விஷயங்கள்ல இருந்து வெளியே வந்துருவோம் அப்போ.
நாம் வெளியே வந்துடுவோம் நிச்சயமாக.
சரி, இப்போ அதே மாதிரி நீங்க ஆரம்பத்துல சொல்லியிருந்தீங்க, ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இந்த கிரியா யோகா வந்து எடுத்துக்கிட்டாரு சொல்லி. அதை தாண்டி சினி பிரபலம் இருக்கட்டும், இல்லைன்னா வந்துட்டு சமூகத்துல ஒரு பெரிய ஆட்கள் அந்த ஒரு நிலையில இருக்கவங்க வேற யாரெல்லாம் இந்த கிரியா யோகத்துக்குள்ள வந்து வந்திருக்காங்க இப்போ?
இப்போ பார்த்தீங்கன்னா போன ஆண்டு வந்து நம்முடைய பா விஜய் ஐயா வந்து எடுத்தார். அவர் வந்து 1.5 வருஷமாக சினிமாவில் வந்து ரொம்ப ஃபெயிலியரு. அதனால் மனம் சஞ்சலப்பட்டு எனக்கு கால் பண்ணார். இந்த மாதிரி எனக்கு கிரியா வேணும், நான் வந்து கற்றுக்கிறேன்னு சொன்னால் ஈரோட்டிலேருந்து நம்மக்கிட்ட எடுத்தார். எடுக்கும்போது ரொம்ப டிப்ரெஷன் தான் வந்திருந்தார். நம்முடைய பயிற்சி எடுத்த பின்னால் இன்றைக்கி அவர் வந்து என்ஜே 2ங்கிற படத்தில் டெவலப் ஆகி பிரபலமாகிட்டார். இப்போ நிறைய படம் பாடல் நிறைய எழுதிட்டு இருக்கிறாரு. நல்லா மூமெண்ட்டில் போயிட்டுருக்காரு.
ம்.
அந்த மாதிரி பிரபலங்களும் இல்லை, எல்லாருமே நம்மக்கிட்ட இன்றைக்கி டெவலப்பாக தான் இருக்காங்க.
ம்.
நம்மகிட்ட வந்து பயிற்சி கற்றுக்கிட்டு எல்லாருமே இன்றைக்கி இப்போ டெவலப்பாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் உங்களுக்கு தெரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு நபர் நம்ம சொன்னோம். இது மட்டும் இல்லை, இப்போ இது வந்து என்னுடைய உடலை வந்து நான் ஒரு இதில் வந்து ஆராய்ச்சி பண்ணேன் ஆய்வகத்தில். அந்த ஆய்வகத்து மூலிமா இருந்து என்னுடைய உடலில் காற்று, இதய துடிப்பு எதுவுமே இல்லாமல் 1 மணி நேரம் இருந்து அதுக்கு பின்னால் வெளியே வந்து என்னுடைய துடிப்பு எல்லாமே உள்ளே உண்டு பண்ணேன்.
1 மணி நேரமா?
ஆமாம், 1 மணி நேரம் இருந்திருக்கேன்.
ஆ.
அதை வந்து நம்மளுடைய பாபாஜி குகைக்கு கூடு விட்டு கூடு பாஞ்சிருக்கிறேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தை காமிச்சு உலகம் பூரா நம்ம காட்டணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சு காமிச்சேன். இப்போ அடுத்து 4 மாதம் கழித்து பண்ணிவிட்டு அதை மிகப்பெரிய அளவில் உலகம் பூரா காட்ட போகிறோம். அதனால் அதுக்கு முழு ரீசனாக நம்ம காட்டணுங்கிறது நம்மளுடைய நோக்கம். இப்போ சிவராத்திரிக்கு அதை பற்றி எல்லா விஷயம் நம்ம சொல்ல போகிறோம்.
சரி ஐயா, இப்போ நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க சிவராத்திரியை பத்தி. 26, 27ல இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அது உங்களோட பங்களிப்பு என்ன இருக்க போகுது, நீங்க என்ன பண்ண போறீங்க? ஏன்னா நீங்க ஒரு 48 நாட்கள் இருந்து இந்த கிரிய யோகா வந்து ஃபுல்லா வந்து பண்ணியிருக்கீங்க. இப்போ வந்து 1 மணி நேரம் எந்த ஒரு இதுவுமே இல்லாம நான் வெளியே வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க அதுல சிறப்பு அம்சமா இந்த 26, 27 நாட்கள்ல என்ன பண்ண போறீங்க இப்போ?
அதாவது வந்து வருகிற கிருத்திகை வந்து 5, 6 5ஆம் தேதி நடக்குது. அதிலிருந்து நான் வந்து உணவு எடுக்க மாட்டேன். உணவோ சாப்பாடோ எந்த ஒரு வகையும் சாப்பிட மாட்டேன். பழங்களுடைய ஜூஸ் மூலியமாக சாப்பிட்டுட்டு மட்டும் தியானத்தில் முழு நேர தியானத்தில் இருப்பேன். என்னுடைய தூக்கம் வந்து கிடையாது. 21 நாளைக்கு நான் தூங்க மாட்டேன்.
21 நாளுமே.
ஆமாம், கம்பல்சரி தூங்க மாட்டேன். 21 நாளும் தூங்காமல் தியானத்துலேயே இருந்து 21 நாள் கழித்து சிவராத்திரிக்கு வந்து அந்த காட்சி கொடுப்பேன் எல்லாருக்குமே. அன்றைய நாள் வந்து எல்லாருக்கும் தீட்சை கொடுக்கும்போது நான் மற்ற நாளில் கிளாஸ் நடக்கிற தீட்சையை விட அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதுக்கு பின்னால் அந்த தீட்சையை வாங்கிட்டு பயிற்சி பண்ணுறவங்களுக்கு 100% அவங்களுடைய பயிற்சி அங்கேயே உணர முடியும். சிவராத்திரிலேயே உணர்ந்துக்க முடியும். அந்த ஒரு மணி நேரத்தில் அவங்க தெரிஞ்சிக்க முடியும். தெரிஞ்சுட்டு அவங்க தொடர்ந்து பண்ணும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய லைஃப்பில் பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும்.
சரி ஐயா, அதே மாதிரி நீங்க ஆரம்பத்துல இருந்து நான் இவ்வளவு நேரம் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நிறைய இடத்துல யோகம் அப்படிங்கிற, நான் யோகா அப்படின்னு சொல்றேன், நீங்க யோகம்னு சொல்றீங்க. ஸோ அதுக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம்? நாங்க எல்லாருமே யோகா, நான் பார்த்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் யோகா அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருக்கேன், நானும் பார்த்திருக்கேன். ஸோ யோகம்க்கும் யோகாக்கும் என்ன வித்தியாசம் இப்போ?
அதாவது யோகா அப்படின்னா நம்ம உடலில் இருக்கிற ஒவ்வொரு வகையான கை கால்களையும் வந்து வளைச்சி நம்ம மடித்து உட்காந்து பண்ணும்போது அந்தந்த இடத்துல இருக்கிற சக்கரா வந்து வேலை செஞ்சு ஒவ்வொரு சக்கராவையும் எழுப்பி உடலை வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்துது. அப்போ அந்த பிராண காற்று நிறைஞ்சு அவங்க உடல் ஆரோக்கியமாகுது. இதுக்கு பேர் வந்து யோகான்னு பேர். யோகம் அப்படின்னா நம்ம மகாவதார் பாபாஜி வந்து அந்த பயிற்சி வந்து ஒரே இடத்துல உட்காந்து சாதாரண ஆசனத்தை பத்மாசனத்தை போட்டு நேராக உட்காந்து சின்முத்திரையோடு இருந்து அவர் பண்ண பயிற்சி தான் யோகம். இது எப்படின்னா நம்முடைய உடலுக்குள்ளேயே ஆக்சிஜனை அதிகப்படுத்தி அந்த காற்று மூலியமாக செல்களை வந்து உற்சாகப்படுத்தி உயிர் பிறப்பிக்க வச்சு அதிக செல்களை உருவாக்கி அது மூலியமாக ரத்தத்தை சுத்தப்படுத்தி நரம்புகளை பலமாக்கி எலும்பு சதையை எல்லாமே பலமாக்கி அப்போ ராஜ உறுப்புகள் எல்லாமே பலமாக்கி உடலை ஆரோக்கியப்படுத்துறது தான் யோகம். இந்த யோகம் பிரபஞ்சத்தினுடைய கனெக்டிவிட்டிலேயே இருந்துகிட்ருக்கும். அது அதிக எனர்ஜியோடு இருக்கும். யோகாவோட யோகம்தான் அதிக சக்தி உடையது.
சரி, அதே மாதிரி இப்போ 26, 27 2 நாட்கள், ஒரு பகல் ஒரு இரவுன்றப்போ அதற்கான உணவு முறைகள் இருக்கும். இப்போ அங்கே வரவங்க எல்லாருக்குமே உணவு அளிக்க போறோம்னா அதற்கான ஒரு உணவு முறைகள் இருக்கும். ஸோ அப்படி என்ன பண்ண போறீங்க இப்போ அங்க?
நம்ம பார்த்திங்கன்னா பாரம்பரிய உணவுன்னு சொல்லுவாங்க. இந்த சிவராத்திரினாவே இந்த நவதானியங்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பருப்பு வகைகள் இருக்குது. அந்த பருப்பு வகைகளை மட்டும்தான் அதை என்ன சொல்லுவாங்கன்னா தமிழில் கொட்டை வேவிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த கொட்டைகளை வச்சு நம்ம சாப்பிட்ற மாதிரி ஒரு உணவு கொடுப்போம் இரவு. இந்த சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க அந்த கிழங்கை. அது ஏன் உருவாக்கணும்னா இந்த காலங்கள் வந்து குளிர்காலம் வெயில் காலம் அப்படின்னு சொல்லி இது மாறி வர மாதிரி இது வரைக்கும் இருந்த உணவுகள் கெட்ட உணவுகள் எதெல்லாம் நம்ம எடுத்துட்டோமோ அந்த விஷமெல்லாம் வெளியெடுக்கிறதுக்காக சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிட்டா சொல்லுவாங்க அவங்க. அதாவது ஒரு கிழங்கு சாப்பிட்டா 2 கிழங்கு சாப்பிட்ட அளவுக்கு நமக்கு பாத்ரூம் வரும்னு சொல்லுவாங்க. அது கொச்சையாக சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் எப்படி சொல்கிறேன், அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம அன்றைக்கி எல்லாருக்குமே கொடுக்க போகிறோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க உள்ளே இருக்கிற கழிவுகள் அத்தனையுமே வெளியே வந்துடும். அப்போ வந்து இன்னும் பெரிய ஒரு ஆரோக்கியத்துக்கு வந்துடுவாங்க. அதனால் அது ஸ்பெஷலாக நம்ம கொடுக்க போகிறோம்.
சரி ஐயா, நிறைய விஷயங்கள் வந்து பேசுனீங்க, நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொன்னீங்க. ஸோ அதை தாண்டி இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து கற்றுருப்பீங்க இந்த யோகம் அதில். ஸோ அதில் எனக்காக நம்ம பார்த்துட்டு இருக்க மக்களுக்காக ஏதாவது ஒன்று வந்து செய்ய முடியுமா?
நிச்சயமாக கொடுக்கலாம், இல்லைன்னு சொல்ல. இப்போ இந்த கிரியா யோகம் அப்படிங்கிறதுல 112 வகையான வகை இருக்குது. அதில் வந்து இப்போ நம்ம கொடுக்குறது 3 டெக்னிக்கல் தான் கொடுக்க போகிறோம். அதில் வந்து இப்போ 2 டெக்னிக்கல் வந்து நம்ம சிவராத்திரி தான் கொடுப்போம். இப்போ ஒரு டெக்னிக்கல் நான் சொல்லித்தரேன். உங்களுக்கு இந்த பயிற்சியில் ஒரு நம்பிக்கை, ஒரு அடிப்படை இது உண்மைதான் வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த பயிற்சி சொல்லிக் கொடுக்குறேன். ரெண்டு கையிலையும் சின்முத்திரை பிடிச்சிட்டு நேராக உட்காந்துட்டு இடது கால் மேலே வலது காலை போட்டு உட்காந்திங்களா, சேரில் உட்காந்திங்க. கீழே உட்கார இடது கால் மேலே வலது கால் மேலே போட்டு சாதாரண ஆசனத்தில் உட்காந்துட்டு நம்ம மூச்சை இடது மூக்குலேயே காற்றுல இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு நல்லா நேராக உட்காந்துட்டு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு தலையை நேராக வச்சுட்டு முதல்ல வாயை மூடிட்டு இடது மூக்கில் காற்று இழுத்து அடக்கி வாய் மூடிட்டு மான்னு சொன்னால் வலது மூக்கு வழியாக காற்றை விடணும். அப்போ அது இம்முன்னு ஒரு சவுண்டு வரும். நான் இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டெய்லி ஒரு 10 நிமிஷம் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய மாற்றம் அடையும். அதுக்கு பின்னால் முடிவு பண்ணிட்டு நீங்கள் சிவராத்திரிக்கு வந்து அட்டன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு ரெண்டு கையும் தேய்ச்சி கண்ணை தொடச்சி உள்ளங்கையை பார்த்துட்டு பூமி தொட்டு பூமி தாயை வணங்கிட்டு அப்புறம் நீங்கள் எதை வேணால் பார்க்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் பண்ணாங்க அப்படின்னா மன டிப்ரெஷன் குறைஞ்சிரும், ப்ரெஷர் குறையும், உடல் ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும், உடலில் இருக்கிற பயம் நீங்கிரும், நல்ல தூக்கம் வரும், நல்ல ஒரு சந்தோஷமான தன்மை ஏற்படுத்தும். இதுக்கே அப்படின்னா இன்னும் 2 பயிற்சி கொடுத்தா எப்படி இருக்குன்னு நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். கட்டாயமாக எல்லோரும் வாங்க, கற்றுக்கிட்டு ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம்.
ஸோ உங்களோட சேவை இந்த ஒரு பணின்றது இன்னும் மென்மேல வளரணும், இன்னும் நிறைய மக்கள் இதனால பயனடையணும். ஏன்னா எனக்கு இது வந்து ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், இந்த மாதிரி ஒன்று இருக்கு, இது மூலயமா இந்த விஷயம்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நீங்க சொல்லி தான் எனக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதன் மூலயமா பார்க்குற எல்லாருமே வரப்போற 26, 27 ஈரோட்டில் வந்து நடக்குது. கட்டாயமாக எல்லாரும் கலந்துக்குவாங்க. நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கலந்துக்கிறேன். ஸோ உங்களோட பயணம் இதே போல வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம் ஐயா. நன்றி.
நன்றிங்க, நன்றி.